என்ன காரணம்?
vijay க்கு தான்.
என்ன காரணம்?
புதுசா ஒரு ஒருத்தன் மட்டுமே.
சரி, ஓகே. இது வரைக்கும் 4 வருஷம் ஆடிட்டு இருக்காங்க dmk.
யாருமே சரி கிடையாது.
சரி கிடையாது.
புதுசா vijay வரட்டும்.
சரி, அதிமுக வரக்கூடாதா?
யாரும் வரதால.
நாம் தமிழர் கட்சி சீமானோட
யாருமே வரதால. புதுசா வரவன் என்ன செய்யறாங்கன்றத பார்க்கலாம்.
அதான் பொங்கல். ஜனநாயகம் வந்தாதான் பொங்கல். அது வரைக்கும் எங்களுக்கு பொங்கல் கிடையாது. மன கஷ்டமா இருக்குண்ணா. டிக்கெட்லாம் போட்டு பேனர்லாம் சொன்னா எதுவுமே வரலண்ணா. மன கஷ்டமா இருக்கு. இது இப்ப அரசு மட்டும் விட்டுருக்காங்க, அது என்ன நியாயம்? அப்ப dmk சூழ்ச்சி தானே இது? அவர் கோடி கோடியா பணம் நினைச்சு சொகுசா இருக்கலாம்னா நம்மளுக்காக வராரு அவரு. அப்ப நம்ம தான் வரவே இருக்கோம்.
எம்ஜிஆர் கட்சி ஆளு தான்.
சரி.
ஆனா நான் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம ஸ்டாலின் வந்து நல்லா செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் ஓட்டே போட்டேன்.
சரி.
ஆனா இந்த மாதிரி ரொம்ப மோசமா போச்சு. எது கேட்டாலும் விலைவாசி ஜாஸ்தி ஆகி போச்சு, வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஏகப்பட்ட வரி ஆயிடுச்சு. எது கேட்டாலும் வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு, பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்குது. அதனால அதிமுக தான் இனிமே.
அதிமுக தான். ஓகே. ஸ்டாலின் ஆட்சி சரியில்லைன்றீங்க.
சரியில்லை சார், நல்லா அவர் செய்வாருன்னு தான் நம்பிக்கையில போட்டேன். அந்த நம்பிக்கையை பாழ்படுத்தாரு எல்லாருமே. நானும் இல்லை, எல்லா மக்களும் அந்த தான் சொல்றாங்க.
சரி.
ஒரு கஸ்டமர் வரும்போது அனலைஸ் பண்ணும்போது நானே கேட்டுக்கிறேன் நிறைய பேர். அது மாதிரி சொல்றாங்கல்ல.
சரி, இப்போ வரக்கூடிய தேர்தலில் admk தான் ஓட்டு போடுவேன்.
admk நல்லா.
சரி, 4 இயர்ஸா dmk பீரியட் இருந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு பாக்குறீங்களா?
இல்லை ப்ரோ, ஒஸ்ட் தான் ப்ரோ, ஒஸ்ட் தான் ப்ரோ. மக்கள் வந்து புரிஞ்சுட்டு அடுத்த தடவை கரெக்டாக ஓட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.